ரெண்டு பீஸ்.
நான்
ஏய், என்ன போடு போடுன்னு கேக்குறீங்க?
போடுமா. நான்
சொன்னார்லே சாப்பாடு நல்லா இருக்குங்க.
நம்ம பொங்கல் வச்சு தான்
ம்
சரிங்கப்பா. அம்மா கத்தி கேட்க.
உங்களை எடுக்கல, கையை மட்டும் எடுக்கிறேன். பார்த்தீங்களா தோட்டம். அப்படியே இன்னைக்கு வீட்டிலேருந்து டைம் ஆச்சு. சரின்னு திங்ஸை மட்டும் தூக்கி போட்டு இங்கே வந்து தோட்டத்திலேயே சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு தூக்கிட்டு வந்தோம். அப்படியே வந்தால் வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சோறு வேவுது. என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன், பார்த்துட்ருங்க. என்ன செய்ய போகிறீங்க?
சிக்கன் வறுவல்.
சிக்கன் வறுவல் சோறு. ஆக்சுவலி தமிழ் புத்தாண்டு, ஆனால் தோட்ட வேலை நிறையா இருக்கிறனால நம்ம நல்லா எதுவும் வச்செல்லாம் சாப்பிட முடியல. அதனால் சிக்கனை வாங்கிட்டு வந்தால் கடை கடைன்னு போட்டோமா வேலையை முடித்தோமாங்கிறதுனால இன்றைக்கி போட்டு சிக்கன் செய்ய போகிறோம்.
எல்லா எண்ணெயும் ஊற்றிடலாமா?
ம் போதும். இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டாக அப்படியே தட்டியிருக்காங்க.
இஞ்சி பூண்டு.
ஏன்னா இப்போ மிக்சிலனா பேஸ்ட்டாக அரைக்கிறதில்ல, நம்ம இங்கே தோட்டத்தில் செய்கிறனால அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி போட்டிருக்கோம்னா அந்த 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 வெங்காயம் அந்த இதெல்லாம் அந்த வாசனை வருது வருங்க, அட்டகாசம். கறி வந்து இப்போ போடுறாங்க. சிலர் தக்காளி போட்டு போடுவோம், பட் கறி போட்டு அதுக்கப்புறம் தக்காளி அதுக்கு அதுக்கப்புறமா போடலாம். அது ஒரு நாங்கள் அப்படி தான் செய்வோம்.
அது நல்லா எண்ணெயில் வணங்குற வணக்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டு வேக வைக்கும்போது தக்காளி போட்டுக்கலாம். கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். வீட்டிலன்னா நின்றுட்டே வேலை செய்வேன், இங்கே குமிஞ்சு குமிஞ்சு வேலை செய்கிற கஷ்டமாக இருக்கா?
கஷ்டமாக
சரிங்களா? தக்காளியோட அந்த சைடெல்லாம் வெட்டி எடுத்துட்டு அப்படியே வெட்டி போடுறாங்க.
முன்ன பின்ன யாரும்
போடுமா போடுமா இன்னும் போடுமா போடணும், கொஞ்சம் பத்தாது.
காரமாக இருக்குமா? ஆ
இன்னொரு கை போடு.
போதுமா?
போடு போடு போ போடுமா.
ஏய் என்ன போடு போடுன்ட்டே இருக்கிறீங்க?
நான் பார்த்தா தெரியாதாம்மா அளவுக்கு. ஆ போது விடு. நான் செய்கிறேன். நீ சட்டி அளவு பார்த்தாவே கரெக்டாக கைக்கு பதத்துக்கு
தன்னா எல்லாம் சொல்கிற அளவுக்கு நீ செய்ய.
ம்
சிக்கன் வேகறக்கு தண்ணி ஊற்றிட வேண்டியதான் ஃபைனல்.
போதுமான்னு பாரு.
அவ்வளோதாங்க, சிக்கன் வறுவல் ரெடி.
நான் துணி கொடு.
மழை ஆனால் அந்த பக்கம்லாம் பெய்யுது போல.
வேற எங்கேயோ பெய்யுது.
சிக்கன் குழம்பு ரெடி ரெடி ஆயிடுச்சு.
இங்கே பாரு, அங்கே பாரு, அது என்ன பண்ணுது?
சாப்பிட்ருக்காங்க. எங்கள் அம்மா செஞ்சது எப்படி இருக்குன்னு கேட்கலாம். எப்படி இருக்கு?
திரும்பி சொல்லணும்.
குரங்கு
சொல்லார்லே சாப்பாடு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க.
அங்க பார்த்து சொல்லு.
நல்லா இருக்கா வெள்ளையம்மா?
நல்லா இருக்கு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
நீங்கள் தான் செஞ்சீங்க. ஓ, ரேஷன் அரிசி சாப்பா சோறு அப்படி.
ஏ அதெல்லாம் இப்போ உட்காந்து சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
பைத்தியம். அதை நான் சொன்ன லெக் பீஸுங்க. இந்த நாய் திங்குதுங்க.
நல்லா வருது.
போதும் போதும், அப்புறம் போட்டுக்க.
போட்டு சாப்பிட வேண்டியதான்.
இதுக்கு பேசாம.